சென்னை கடற்கரை, சென்னை எழும்பூர் ரயில் நிலையங்கள் இடையே பராமரிப்பு பணி நடந்து கொண்டிருப்பதால் மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் சில ரயில்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. சென்னை எழும்பூர் செல்லாத ரயில்கள்: ரயில் எண் ஒன்று ரெண்டு ஆறு பூஜ்ஜியம் ஆறு பல்லவன் எக்ஸ்பிரஸ் காரைக்குடி எழும்பூர் ரயில் மார்ச் ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும், எழும்பூர் வரை வராது. ரயில் எண் ஒன்று ஆறு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் மன்னார்குடி எழும்பூர் ரயில் மார்ச் எட்டாம் தேதி தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும், சென்னை எழும்பூர் வராது. ரயில் எண் ஒன்று ரெண்டு ஆறு மூன்று ரெண்டு நெல்லை எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலி எழும்பூர் ரயில் மார்ச் எட்டாம் தேதி செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும், தாம்பரம் எழும்பூர் வராது. ரயில் எண் ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு மண்டபம் எழும்பூர் ரயில் மண்டபத்தில் இரவு ஒன்பது மணிக்கு புறப்படும் ரயில் மார்ச் எட்டாம் தேதி தாம்பரம் வரை மட்டுமே வரும், அது எழும்பூர் வரை வராது. ரயில் எண் ஒன்று ரெண்டு ஆறு ஒன்பது மூன்று முத்துநகர் எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடி எழும்பூர் ரயில் மார்ச் எட்டாம் தேதி மாம்பலம் வரை மட்டுமே இயங்கும், எழும்பூர் வராது. ரயில் எண் ஒன்று ஆறு ஏழு ஐந்து ரெண்டு மண்டபம் எழும்பூர் ரயில் மண்டபத்தில் மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயில் மார்ச் எட்டாம் தேதி தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும், எழும்பூர் வரை இயங்காது. ரயில் எண் ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ரெண்டு புதுச்சேரி எழும்பூர் மெமு வண்டி புதுச்சேரியில் மாலை நான்கு மணிக்கு கிளம்புவது மார்ச் எட்டாம் தேதி தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும், எழும்பூர் வரை வராது. தாம்பரத்திலிருந்து புறப்படும் ரயில்கள்: ரயில் எண் ஒன்று ரெண்டு ஆறு மூன்று ஐந்து வைகை எக்ஸ்பிரஸ் சென்னை எழும்பூர் மதுரை பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட வேண்டிய வைகை எக்ஸ்பிரஸ் மார்ச் ஆறு, ஏழு ஆகிய தேதிகளில் தாம்பரத்திலிருந்து பிற்பகல் ரெண்டு பதினைந்து மணிக்கு புறப்படும், எழும்பூரிலிருந்து புறப்படாது. ரயில் எண் ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு ஒன்று சேது விரைவு வண்டி சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் வண்டி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு புறப்பட வேண்டிய இந்த வண்டி மார்ச் ஒன்பதாம் தேதி தாம்பரத்திலிருந்து மாலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படும், எழும்பூரிலிருந்து புறப்படாது. ரயில் எண் ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று எழும்பூர் புதுச்சேரி மெமு எக்ஸ்பிரஸ் எழும்பூரிலிருந்து மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் மார்ச் ஒன்பதாம் தேதி தாம்பரத்திலிருந்து இரவு ஏழு பத்து மணிக்கு புறப்படும், எழும்பூரிலிருந்து புறப்படாது. வந்தே பாரத் வண்டி சென்னை எழும்பூர் திருநெல்வேலி ரயில் எண் ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு ஆறு ஐ ஐந்து வந்தே பாரத் விரைவு வண்டி மார்ச் ஆறு மற்றும் ஏழு தேதிகளில் எழும்பூரிலிருந்து பிற்பகல் ரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படுவதற்கு பதிலாக எழும்பூரிலிருந்து கால் மணி நேரம் தாமதமாக மாலை மூன்று மணிக்கு புறப்படும். சார்மினார் விரைவு வண்டி ரயில் எண் ஒன்று ரெண்டு ஏழு ஆறு பூஜ்ஜியம் சார்மினார் விரைவு வண்டி ஹைதராபாத் தாம்பரம் ரயில் ஹைதராபாத்திலிருந்து மார்ச் எட்டாம் தேதி புறப்படும் இந்த ரயில் சென்னை கடற்கரை வரை மட்டுமே இயங்கும், சென்னை எழும்பூர் தாம்பரம் வராது. ரயில் எண் ஒன்று ரெண்டு ஏழு ஐந்து ஒன்பது சார்மினார் தாம்பரத்திலிருந்து ஹைதராபாத் செல்லும் ரயில் தாம்பரத்தில் மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயில் தாம்பரத்திற்கு பதிலாக சென்னை கடற்கரையிலிருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்படும்.
ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் எட்டாம் தேதி காக்கிநாடாவில் புறப்படும் ரயில் எண் ஒன்று ஏழு ஆறு நான்கு நான்கு சர்க்கார் விரைவு வண்டி எழும்பூர் மாம்பலம் தாம்பரம் செல்லாமல் பெரம்பூர் அரக்கோணம் காஞ்சிபுரம் வழியாக செங்கல்பட்டை அடையும். மார்ச் எட்டாம் தேதி கச்சேகுடாவில் புறப்படும் ரயில் எண் ஒன்று ஏழு ஆறு ஐந்து ரெண்டு விரைவு வண்டி அரக்கோணம் பெரும் பெரம்பூர் எழும்பூர் மாம்பலம் தாம்பரம் வழியாக செல்லாமல் மேல்பாக்கம் காஞ்சிபுரம் வழியாக செங்கல்பட்டை அடையும். இதுபோன்ற ரயில் சேவை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.